பெண்ணென்பதா பட்டென்பதா
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
பாஜக கூட்டணியை உடைக்க நிறைய பேர் முயற்சி செய்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் சொல்றாரு.
நீங்கள் அவர்கிட்ட தான் விளக்கம் கேட்கணும். யார் உடைக்கிறாங்க, எப்படி உடைக்க போகிறாங்கன்னு. அது பாஜக கூட்டணியா அதிமுக கூட்டணியா, முதல்ல அதை அவங்க தெளிவுபடுத்தணும். தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தல் இங்கே வந்து அதிமுக தலைமையில் கூட்டணி இருக்கிறதா நாம் நம் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பாஜக தலைவர்கள் பாஜக கூட்டணின்னு சொல்கிறாங்க, என்டிஏன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணின்னு பேர் வச்சுருக்காங்க. மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் இந்தியா கூட்டணியில் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக ரெண்டும் சேர்ந்து இந்தியா கூட்டணியாக இருக்காங்க. என் என்டிஏ கூட்டணியாக இருக்காங்களா அல்லது அதிமுக தனியாக அந்த கூட்டணிக்கு பெயர் வைத்திருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. அதிமுகவும் பாஜகவும் மட்டுமே இப்போது ஒரு கூட்டணியாக இணைந்திருப்பதாக சொல்லப்படுகிறதே தவிர பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகள் இந்த கூட்டணியில் இடம்பெற்றதாக தெரியவில்லை. அப்படி இருக்கிற போது இந்த கூட்டணியை யார் உடைக்கப் போகிறார்கள்? அப்படி உடைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இந்த கேள்வி எழுகிறது. இது இயல்பாக எழுகிற கேள்வி.
முருகர் பக்தர் மாநாட்டில் நாங்கள் அரசியல் பேசலை அப்படின்ட்டு நயினார் நாகேந்திரன் பேசுகிறோம்.
பெரியார் அண்ணாவை பற்றி இழிவாக அல்லது கொச்சைப்படுத்தும் வகையில், அவர்களை அவமதிக்கும் வகையில் வீடியோ ஒளிபரப்பப்பட்டதா இல்லையா என்று அவர்தான் சொல்ல வேண்டும். அதிமுக காரர்களே அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அப்படி நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, அது எங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அது வெறும் முருக பக்தர்களுக்கான மாநாடாக இல்லாமல் அது மோடி பக்தர்களின் மாநாடாகத்தான் நடந்தது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.